ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கும்பராசிக்கு ஆபத்து, இரட்டிப்பு கவனம் கட்டாயம் தேவை. எதிலுமே கூடுதல் கவனம் கும்பராசிக்கு வேணும். கடந்த காலகட்டம் பல ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய சுய முயற்சியினால் ஓரளவுக்கு முன்னேற்றத்தையும் அடைஞ்சிருப்பீங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு போயிருப்பீங்க. வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஒரு படி முன்னேற்றத்தையும் சந்திச்சிருப்பாங்க. அதை இந்த காலம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சேஃப்டியாக தக்க வச்சுக்கணும். ஏன்னா ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் கூடுதல் கவனமாக எடுத்து வைக்கணும். ஏன்னா ஏமாற்றம்ன்றது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மொத்தத்தையுமே இழுத்துட்டு போயிடும். அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய அது இழப்பாகவும் இருக்கும். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தில் கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் கட்டாயமாக தேவை. குடும்பத்தோட எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது நல்லது. வாக்குறுதி கொடுக்கும்போது கவனம் தேவை. உங்களால் சில விஷயங்கள் முடியாது அப்படின்றதெல்லாம் இங்கே பெருமைக்காக நான் இதை செஞ்சு தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு பின்னாடி சிக்கி தவிக்க வேணாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் ஆடை ஆபரணங்கள் தேவையற்ற ஆசைகளுக்காக இடம் ஒதுக்கி அதனால் நீங்கள் சேர்த்து வச்ச சேமிப்பை இழக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக இருக்கிறத பழகிக்கிங்க. இந்த காலகட்டம் கும்பராசியை பொறுத்த அளவுக்கு கூடுதல் கவனம் இல்லைன்னா நிச்சயமாக அவங்க சம்பாதிச்சு வச்ச கொஞ்ச நெஞ்ச மதிப்பு பேர் புகழையும் கூட இழக்க நேரிடலாம்ன்றதுனால எந்த அளவுக்கு அவங்க கேர்ஃபுல்லாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு பெஸ்ட். ஆனால் அவங்களுடைய முயற்சிக்கான முன்னேற்றமும் உண்டு. சுயமாக உங்களால் முடிஞ்ச விஷயத்தை நீங்கள் ஜெயிக்கிறது நல்லது. பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு, ஆசைப்படுறதை குறைச்சிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமும் கூட. ஏன்னா நீங்கள் ஆசைப்படுறதே உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஒருத்தர் உங்களை ஈஸியாக ஏமாத்திர முடியும். உங்களுடைய கஷ்டத்தை கருத்தில் கொண்டு தவறான வழி பாதையில் கொண்டு செல்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேர் புகழையும் இழந்துருவீங்க. நீங்கள் நீண்ட நாளாக சேமித்து வச்ச அந்த சேமிப்பையும் இழந்துருவீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கும்பராசி கூடுதல் கவனம் தேவை. பணம் விஷயத்தில் ரொம்ப கவனம் வேணும். வேலை சார்ந்த விஷயங்களை அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. கடின உழைப்பு தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு. ஏமாற்றி கொடுத்து சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு நிச்சயம் உங்களுடைய அந்த வயது காணாமல் போயிடும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரும் பகுதியை இழந்துருவீங்க. அதனால் நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு சும்மாவே இல்லாமல் உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு தெரிஞ்சது, உங்களால் முடிஞ்சதுன்னு ஒரு முயற்சியுடனே இருக்கும்போது நிச்சயமாக வெற்றி பெறலாம். தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. ஆனால் ஆபத்துன்றது எந்த சூழலில் எப்படி வேணாலும் வரும். ஒரு விதத்தில் பணம் சார்ந்து வரும். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் கட்டாயமாக தேவை. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, ஏற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. இருந்தாலும் கூட எப்பயோ ஒரு இது அதிர்ஷ்டம்னு பல முறை நஷ்டத்தை எதிர்கொள்ளாமல் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது சிலர் ஆசை வார்த்தைக்கு ஏமாறுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து கும்பராசி ஹெல்த்தில் கவனம் தேவை, வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. சின்ன சின்ன விபத்துக்கள் நடக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்படும், குடும்பத்தில் பிரிவு ஏற்படலாம், அல்லது குடும்பத்தில் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன களவு போகிறது, திருடு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வாய்ப்பு இருக்குது. எதிலுமே கூட கும்பராசி கூடுதல் கவனம் கொள்வது நல்லது. லாபமேன்மை கூட இந்த காலகட்டம் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு, அவங்க திட்டமிட்ட அளவுக்கு, அவங்க நினச்சது அளவுக்குன்னு ஒரு திருப்தியே இருக்காது. சார் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், பட் எனக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு, மலிவாக இருக்குது, ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி மனம் நொந்து போவாங்க, மன கவலை இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டமே கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ரூபாயை சேர்த்து வச்சுருந்தவங்க சிலர் மொத்தத்தையும் கூட இந்த காலகட்டம் கோட்டை விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ இல்லை ஒரு புதுவிதமான முதலீடு செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த முடிவும் எடுத்துகிட்டு பின்னாடி மனசை போட்டு கவலைப்பட்டுக்காதீங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. நிதானமாக தெளிவாக முடிவெடுங்க, பதட்டப்படாதீங்க. மனதில் பயம் வேண்டாம். பயம் வர்றதுக்கு மொதல் காரணமே உங்களுக்கு அந்த குழப்பம், அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு பதட்டம், குழப்பம் உங்களை ஒரு நிலை குலைய வைக்கும். அது மிகப்பெரிய ஆபத்து, உங்களுக்கு அது ஏமாற்றத்தையும் தரக்கூடும். அதனால் தெளிவாக தைரியமாக முடிவு எடுங்க, பதட்டப்படாதீங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். நீங்கள் பதட்டப்பட்டீங்கன்னாவே பாதி விஷயம் உங்களுக்கு பிரச்சனையில் போய் முடியும். நிதானமாக தெளிவாக இருங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.